வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி இருக்கார் பார்த்தீங்களா, அவரை மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர் டி ராஜா இருக்கார் பார்த்தீங்களா, அவரை இந்தியாவுக்கான சீன தூதர் இருக்கார்ல ஷூ பியூஹாங் அப்படிங்கிற ஒருத்தர், இந்த ரெண்டு பேரையும் சந்திச்சு ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர் ரெண்டு பேரையும் இந்தியாவுக்கான சீன தூதர் வந்து சந்திச்சு பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இவங்க யாரு? இந்தியாவுடைய பிரதிநிதியா? இந்தியன் கவர்மெண்ட்ல ஏதாவது டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்களா? அதிகாரிகளாக இருக்காங்களா? எதுக்கு இந்த ரெண்டு பேரை வந்து பார்க்கணும்? இந்தியாவுக்கான சீன தூதர் எதுக்காக வந்து பார்க்கணும்? அவர் யாராவது பார்க்கணும்னா இந்தியன் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளை பார்த்து ஆலோசனை நடத்துங்க. அதை விட்டுட்டு கவர்மெண்ட்ல எந்த ஒரு பொறுப்புலையும் இல்லாதவங்க மீது அவங்களை எதுக்காக வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் தொடர்ந்து அடுக்கடுக்காக கேள்விகள் எழுப்புறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏசியாவிலேயே சிறப்பாக செயல்படக்கூடிய கரன்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கரன்சி இருக்கக்கூடிய நாடுகள் பட்டியலில் நம்ம இந்தியா செகண்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருக்கு. இந்தியாவுடைய அந்த ருப்பீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது செகண்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ் எந்த நாடு தெரியுமா? ஹாங்காங்குடைய டாலரு, இந்த கரன்சி ஹாங்காங்குடைய டாலர் கரன்சி வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. நம்ம இந்தியாவுடைய ருப்பீஸ் வந்து அந்த கரன்சி செகண்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் ரஞ்சித் இருக்கார் பார்த்தீங்களா, இயக்குனர் ரஞ்சித் இல்லை, நடிகர் ரஞ்சித் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு திமுக அரசாங்கத்தை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச திரைத்துறையிலிருந்து இவ்வளவு ஹார்ஷான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இப்போ வரைக்கும் யாரும் கொடுக்கல அப்படிங்கிறத பார்க்குறேன். ரஞ்சித் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிளாஸ்டிக்கை ஒழிக்க முடியாதவங்க தான் கள்ளச்சாராயத்தை வந்து ஒழிக்க போறாங்களா? பிளாஸ்டிக்கே இவங்களால வந்து ஒழிக்க முடியலை, இவங்க எப்படி கள்ளச்சாராயத்தை ஒழிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டாஸ்மாக்கிலிருந்து வரக்கூடியதும் டாஸ்மாக்கில் விற்கக்கூடியதும் விஷம் தான், வீதிக்கு வீதி டாஸ்மாக் இருக்கு, அதை குறைக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை வந்து எடுத்தாங்களா? எம்எல்ஏ எம்பி இவங்களுக்கெல்லாம் எப்படி இவ்வளவு சொத்து வந்துச்சு? அது மட்டும் இல்லாமல் இந்த அரசியலை வந்து அப்புறப்படுத்தணும், இந்த திருடர்கள் இருக்கக்கூடாது மறுபடியும் ஆட்சியில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ஸாக ரஞ்சித் அவர்கள் அவருடைய கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திரைத்துறையிலிருந்து இவ்வளவு கடுமையான கண்டனத்தை இப்போ வரைக்கும் யாரும் வந்து பதிவு செய்யலை, இவர் தான் பதிவு செஞ்சிருக்காரு. அடுத்து அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. உங்களை ஜாதி வெறி கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கும் பயங்கரமான கோபம் ஆயிட்டாரு. ஜாதி வெறி கொண்டவன் அப்படின்னு நீங்க என்னை சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன். கஷ்டப்பட்டு பெண் குழந்தைகளை அவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில பெற்றோர்கள் வளர்க்குறாங்க, அப்படி கஷ்டப்பட்டு பெற்றோர்கள் வளர்க்கக்கூடிய பெண் குழந்தைகளை நாடக காதல் மூலமாக திருமணம் பண்றத புரட்சி அப்படின்னு சொன்னா அதை நான் வந்து எதிர்க்க தான் செய்வேன். பெற்றோர்களுக்காக பேசக்கூடிய நான் வந்து ஜாதி வெறியன் அப்படின்னு சொன்னா அதை நான் வந்து சந்தோஷமா ஏத்துக்கிறேன் அப்படின்னு ரஞ்சித் அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. ரஞ்சித் அவர்களுடைய பேட்டியை நீங்க எப்படி பாக்குறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சட்டமன்றத்தில் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு கடுமையான சில விவாதங்கள்லாம் வந்து நடந்துக்கு இருக்கு. எதிர்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஆவேசமாக இது குறித்து கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர் பேசினது இப்போ ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து ஓடி ஒளிபவன் அல்ல, எதையும் எதிர்கொள்பவன். பொறுப்பை உணர்ந்தனால தான் நான் பொறுப்பா இப்போ வந்து பதில் வந்து சொல்லிக்கிருக்கேன். குற்றவாளிகள் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கி வரேன் குற்றவாளிகளை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. இப்போ இதற்கு எதிர்கட்சிகள் பாஜக அதிமுகவினர்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஓடி ஒளிபவன் நான் இல்லை அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. ஆனா சட்டமன்றத்துக்கு அன்னைக்கு தாமதமாக தான் வந்தாரு. எதிர்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் எல்லாமே கடுமையாக இது குறித்து கேள்விகள் எழுப்பிய பிறகு சபாநாயகருடைய உத்தரவின் பேரில் அந்த எதிர்கட்சியுடைய உறுப்பினர்கள் எல்லாமே வெளியேற்றப்பட்டாங்க பார்த்தீங்களா? அவங்களாம் வெளியேற்றப்பட்ட பிறகு அதன் பிறகுதான் சட்டமன்றத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்தாரு. கேள்விகளை எதிர்கொள்ள அவருக்கு வந்து தயக்கமா, அதனாலதான் லேட்டா வந்தாரா? லேட்டா வந்துட்டு ஓடி ஒளிபவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து ஸ்டாலின் அவர்கள் பேசலாம் அப்படின்னு எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த பாயிண்ட்ஸை வந்து முன்வைக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, லேட்டா வந்துட்டு அதன் பிறகு சபாநாயகர்கிட்ட வெளியேற்றப்பட்டாங்க பார்த்தீங்களா எதிர்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள், அவங்கள மீண்டும் அவைக்குள்ள வந்து அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் சபாநாயகருக்கு வேண்டுகோளை வந்து விடுத்ததாகவும் அந்த வேண்டுகோளுக்கு பிறகு சபாநாயகர் அவர்கள் அனுமதி வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வருது. அந்த செய்திக்கு சன் நியூஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பெருந்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு போட்டு அந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல என்ன பெருந்தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அதிமுகவினர் தொடர் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இப்ப இந்த டிபேட்டும் தமிழக அரசியல்ல பரபரப்பா பேசப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.